அன்பான யோகம் YouTube சேனலின் வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். மூளை நன்கு செயல்பட வேண்டும் என்பது எல்லோருடைய வேண்டுகோளாக இருக்குது. இந்த மூளை நன்கு செயல்பட வேண்டுமென்றால் உள்ளே இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் சீராக இருக்கணும். அதோடு சேர்த்து மூளை மொத்த காற்றுலேயும் இருபது சதவீதத்தை கிரகிச்சிக்குது. அந்த இருபது சதவீதத்தை போக தான் மற்ற உறுப்புகள் கிரகிச்சிக்குது. அப்போ பிராணாயாம பயிற்சி தான் மிக முக்கியமானது. அதை குறிப்பிட்டு சொல்கிறார் திருமூலர். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர்களை காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே என்று சொல்கிறார். அப்போது ஒரு கூற்றுவன் கூட தன்னை நெருங்க முடியாத அளவுக்கு பார்த்து கொள்ளக்கூடிய வல்லமை படைத்த உள்ளமாக மாறுகிறது. அதோடு மட்டுமில்லாமல் நினைவாற்றலையும் மேம்படுத்தி கொள்வதற்கான வழிமுறைகளாகவும் அமைஞ்சிருக்கு. அப்போது மூ மூளை நன்கு செயல்பட வேண்டுமானால் உங்களுடைய காற்று சக்தி சீராக உள்ளே சென்று கொண்டு இருக்கணும். அப்போது அந்த காற்று சக்தி சரியாக இருக்கணும்னா மனம் சரியாக இருக்கணும். மனம் சரியாக இருக்கணும்னா வாழ்க்கை முறையை நெறிப்படுத்த வேண்டியது இருக்குது. இப்படி பல்வேறு வகைகள் ஒப்பிட்டு தான் நம்முடைய மூளையினுடைய செயல்பாட்டை சீரமைக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.